இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இரத்த சோகையை பற்றி பார்க்க போகிறோம். ஆடுகளுக்கு ஏற்படும் இரத்த சோகை இது எதனால் ஏற்படுது? இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து அனிமியான்னு சொல்லுவாங்க. இந்த அனிமியா வந்து பல காரணங்களால் ஏற்படுது. அதில் முக்கியமான காரணம் வந்து ஒரு வகையான புழுவினால் ஏற்படுது. முதலில் இரத்த சோகைனா என்னென்னு பார்த்துடலாம். ஆடுகளில் வந்து இரத்த சோகைங்கிறது வந்து இரத்த சிகப்பு அணுக்கள் அல்லது ஹீமோகுளோபின் குறைபாட்டால் ஏற்படுகிறது. அதே போல் இரத்த சிகப்பு அணுக்கள் உற்பத்தி குறைந்தாலும் இது வந்து ஏற்படும். ஆடுகளில் இரத்த சோகைக்கான முக்கிய காரணங்கள் என்னன்றதை பார்ப்போம். அதில் வந்து முதல் காரணம் வந்து ஒட்டுண்ணி தொற்றுக்கள். இதுதான் வந்து 90% ஆடுகளில் இரத்த சோகை ஏற்படுத்துது. வெளிப்புற ஒட்டுண்ணிகள் மற்றும் உள்புற ஒட்டுண்ணிகள். உள்புற ஒட்டுண்ணிகளில் தான் அதிகமான பாதிப்புகள் ஏற்படுது. உள்புற ஒட்டுண்ணிகளில் வந்து ஹேமன்சஸ் கான்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஒட்டுண்ணினால் ஆடுகள் குட்டிகள் அதிகமாக பாதிக்கப்படுது. இது வந்து ஒரு வகையான சிறு புழு. அது வந்து நம்ம பாசுமதி அரிசியை வேக வச்சு எடுத்தோம்னா எந்த மாதிரி இருக்கும், அந்த சைஸை விட சின்னதாக தான் இருக்கும், அந்த நீளத்தில் இருக்கும். ஒரு பெண் புழு வந்து ஒரு நாளைக்கு 5000லேருந்து 10,000 முட்டை வரைக்கும் வைக்கும். ஒவ்வொரு புழுவும் ஒரு நாளைக்கு 0.1 மில்லிகிராம் அளவுக்கு ரத்தத்தை வந்து உறிஞ்சும். இப்படி ஒரு நாளைக்கு 5000 10,000 புழுக்கள் ஒரே நாளில் இவ்வளோ ரத்தத்தை உறிஞ்சும் போது ஆடுகளில் வெகு சீக்கிரமாகவே உடலில் இரத்த சிகப்பணுக்கள் குறைபாடு ஏற்பட்டு இரத்த குறைபாடு ஏற்படுகிறது. தொடர்ச்சியாக ஐயாயிரக்கணக்கான புழுக்கள் ஒரு நாளைக்கு 50லிருந்து 100 ml இரத்தத்தை உறிஞ்சி இரத்த இழப்பை ஏற்படுத்தி அந்த இரத்த இழப்பின் மூலமாக ஆடுகளுக்கு தேவையான சத்துக்களை உடலுக்கு சேர்க்க விடாமல் ஆடுகளில் நிற்கக்கூட முடியாத அளவுக்கு வலிமை இழப்பை ஏற்படுத்தி தள்ளாடி கீழே விழும் நிலைமைக்கு கொண்டு செல்லும். ஒரு சில ஆடுகள்லாம் பார்த்துட்டோன்னா கீழே விழுந்துரும், ஆள் போய் தூக்கி விட்டால் எந்திரிச்சு நின்றுக்கும். அந்த அளவுக்கு வந்து நிலைமை வந்து மோசமாயிரும். சில ஆடுகள் வந்து பார்த்துட்டோன்னா எந்திரிக்க கூட முடியாத அளவுக்கு படுத்துகிட்டே இருந்து படுத்த நிலையிலேயே வந்து தீவனத்தை வந்து சாப்பிடும். நம்ம என்ன நினச்சிக்கோன்னா ஆட்டுக்கு ஏதாவது காலில் பிரச்சனை, அதனால் ஆடு வந்து எந்திரிக்கலை, அதுக்கு வந்து சத்தான ஆகாரம் டானிக் இதெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லி ஏதாவது கொடுப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், சத்தான ஆகாரம் கொடுப்போம், ஏதாவது டானிக்கு வாங்கி கொடுப்போம். நம்ம எவ்வளவு சத்தான ஆகாரம் கொடுத்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிற புழு வந்து தினமும் 50லேருந்து 100 மில்லி அளவுக்கு ரத்தத்தை எடுத்துகிட்டே இருக்குது. நம்ம அந்த புழுவுக்கு வந்து ரத்தத்தை கொடுத்துட்டே இருக்கோம். அந்த கணக்கில் தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதனால் அந்த புழுக்களை முழுமையாக அழித்துவிட்டு அந்த ஆட்டுக்கு தேவையான சத்தான ஆகாரங்களை தருவதன் மூலமாக ஆடுகளில் ஏற்படும் உயிரிழப்பை முழுமையாக சரி செய்யலாம். வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆடு வந்து தீவனம் சாப்பிட்றதுக்கு குறைவாகும். அதுக்கடுத்தது ஆடு அப்படியே ஒல்லியாகிட்டே வரும். நம்ம ஆடுகளை வந்து மேய்ச்சலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது எல்லா ஆட்டுக்கும் பின்னாடி இது நடந்து போகும், நடக்க தள்ளாடியே நடந்து போகும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்துட்டோம்னா ஆடு வந்து நடக்கும்போதே தள்ளாடி கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தூக்கி விட்டால் எந்திரிச்சு நிற்கும், திரும்பவும் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்துட்டோம்னா ஆடு வந்து எந்திரிக்கவே செய்யாது, படுத்துகிட்டே தான் இருக்கும். படுத்த நிலையிலேயே நீங்கள் என்ன தீவனம் கொடுத்தீங்கனாலும் சாப்பிட்டுக்கும். ஒரு சில ஆடுகளில் வந்து பார்த்துட்டோம்னா தாடை வீக்கம் வந்து இருக்கும். இது வந்து இரத்த சோகையினால் ஏற்படக்கூடிய இன்னொரு வகை பாதிப்பு. இரத்த சோகையினால் இரத்தத்தில் புரதம் குறைந்து தாடை வீக்கம் ஏற்படுகிறது. இந்த அறிகுறிகள் வந்து எல்லா ஆட்டுக்கும் ஏற்படாது, ஒரு சில ஆட்டுகளுக்கு மட்டும்தான் ஏற்படும். கல்லீரலில் வந்து புழு தாக்கம் இருந்தாலும் இது போன்ற தாடை வீக்கங்கள் அதிகமாக ஏற்படும். ஆடுகளுக்கு தேவையான சத்துக்கள் இல்லாத காரணத்தினால் ஆடுகள் சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுகளும் ஜீர்ணிக்க முடியாமல் வயிற்றுப்போக்காக மாறும். ஆடு படுத்துட்டு புழுக்கையாக கண்டிப்பாக போடாது. முதல் ஸ்டேஜில் புழுக்க போடும், அடுத்த ஸ்டேஜில் வந்து கெட்டியாக போடும், அதுக்கடுத்த ஸ்டேஜில் வந்து பார்த்துட்டோம்னா தண்ணியாட்ட போக ஆரம்பிச்சிடும். இது 2-3 நாளுக்குள்ளேயே ஏற்பட்டுரும். அதுக்கு வந்து முதல் முறையாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஏதாவது ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகள் அல்லது வேறு ஏதாவது மருந்துகள் வந்து கொடுப்போம். வயிற்றுப்போக்கு நின்று கொஞ்சம் கெட்டியாக வந்து சாணி மாதிரி போட ஆரம்பிக்கும். ஆட்டுனால கண்டிப்பாக எந்திரிக்க முடியாது. ஏற்கனவே வந்து சத்து குறைபாட்டினால தான் கல்லீரலே முழுமையாக வேலை செய்ய முடியாமல் தீவனத்தினால வயிற்றுப்போக்கு ஏற்படுது. திரும்பவும் வந்து நம்ம ஊசி மருந்துகள் இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது என்ன ஆகுனா கல்லீரலுக்கு மறுபடியும் பிரச்சனை வரும். வயிற்றுப்போக்கை நிறுத்தணும், அதே சமயத்தில் கல்லீரலுக்கும் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கணும், அதே சமயத்தில் புழுக்களையும் நீக்கணும். இது எல்லாமே வந்து 4-5 நாட்குள்ளேயே பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ஆடு கண்டிப்பாக இறந்துடும். இப்படி படுத்துட்டு இருக்கிற ஆட்டுக்கு வந்து நம்ம புழு நீக்க மருந்து வாய் வழியாக கொடுத்தாலும் அதுக்கு வந்து கண்டிப்பாக வயிற்றுப்போக்கு ஏற்படும். இந்த மாதிரி சூழ்நிலையில் இது வந்து மருத்துவருக்கே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும் அந்த உயிரை வந்து காப்பாற்றுறது. இந்த மாதிரி சமயங்களில் நம்ம மருத்துவர்கிட்ட கடைசி ஸ்டேஜில் நம்ம எடுத்துகிட்டு போகும்போது அவர் அவரால் முடிஞ்ச ஊசி மருந்துகள் கண்டிப்பாக போட்டு காப்பாற்றுறது தான் பார்ப்பார். 90% ஆடுகள் கண்டிப்பாக இதில் வந்து உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதாவது நம்ம முறைப்படி புழு நீக்கம் செஞ்சோம்னா இந்த பிரச்சனை வராது. இரண்டாவது, ஆடு கொஞ்சம் தள்ளாடி நடக்கும்போதே அதற்கான புழு நீக்கத்தை நம்ம சரியாக செஞ்சிட்டோம்னா அடுத்த நிலைக்கு போகாது. ஆடு கீழே விழுந்து நம்ம தூக்கி விடுற நிலை இருக்குது பார்த்திங்களா, அது வந்து மூன்றாவது நிலை. அந்த மூன்றாவது நிலையில் வந்து 50-50 தான் சொல்ல முடியும். ஒரு 50% தான் அந்த ஆட்டை வந்து காப்பாற்ற முடியும். 50% நம்ம மருத்துவர் வச்சாலும் காப்பாற்றுறது கொஞ்சம் சிரமம். இந்த நாலாவது நிலை வந்து பார்த்திங்கன்னா ஆடு படுத்துகிட்டு இருக்கும், அதுக்கு வந்து தீவனம் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். அது ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து இறந்துடும். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே இறக்கிறதுக்கு வந்து நம்ம பெரும்பாலும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ண முடியாது. ஒரு 10% வேணால் ஆடுகள் சரியாகலாம். இதில் வந்து மருத்துவருடைய குறைபாடு எதுவுமே இருக்காது. நம்ம வந்து சரியான முறையில் புழு நீக்கம் பண்ணியிருந்தால் ஆட்டுகளுக்கு இந்த நிலை வந்து வராது. ஏற்கனவே வந்து புழு நீக்கத்துக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். எந்தெந்த காலநிலைகளில் எந்தெந்த மாதிரி கொடுக்கணும், ஆட்டுக்கு எந்த மாதிரி கொடுக்கணும், குட்டிகளுக்கு எந்த மாதிரி கொடுக்கணும், இது எல்லாமே தனித்தனி வீடியோவாக இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த வீடியோவுடைய டெஸ்கிரிப்ஷனில் லிங்க்கெல்லாம் கொடுத்துட்றேன். தேவையானவங்க அதில் போய் பார்த்துக்குங்க. இப்போ வந்து நீங்கள் புழு நீக்கம் பண்ண தவறிட்டீங்க.
ஆடு வந்து நடக்கிறதுக்கு ஒரு மாதிரி தள்ளாடுது, சோம்பலாக நடந்து போகுது. இந்த அறிகுறிகள் எல்லாம் தென்பட்ட உடனேயே வந்து நம்ம மருத்துவரை கண்டிப்பாக அணுகணும். மருத்துவர் அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு புழுநீக்க மருந்துகளும் அதோட சத்து டானிக்கும் தருவார். அந்த புழுநீக்க மருந்தை சரியான முறையில் அந்த ஆட்டுக்கு தரும்போது முழுமையாக குணமடையும். ஆடுகளை எடை போட்டு எடைக்கு தகுந்தவாறு தான் நாம் வந்து புழுநீக்க மருந்து தரணும். சும்மா கண் மதிப்பில் இவ்வளோ கிலோ இருக்கும், நம்ம இவ்வளோ மருந்து தரணும்னு சொல்லி கண்டிப்பாக தரக்கூடாது. இந்த ஸ்டேஜ்லேயும் நான் வந்து கவனிக்காம விட்டேன், எனக்கு இதை பற்றி தெரியல. ஆடு வந்து கொஞ்சம் மெதுவாக நடக்குது, கீழே விழுந்துருது. ஆனால் அதேனால அது தானாக எந்திரிச்சு நிற்க முடியல. நம்ம தூக்கி நிறுத்தினா ஆடு நின்றுக்குது, நடக்குது, தீவனமெல்லாம் நல்லா சாப்பிடுது, வயிற்று போக்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு நாளைக்கு 4-5 தடவை இதே மாதிரி ஆயிடுது. இதுக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு வந்து நீங்கள் அந்த ஆட்டை மருத்துவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும். இல்லைன்னா மருத்துவரை நம்ம இடத்துக்கே வர வச்சு தான் பார்க்கணும். இந்த மாதிரி சமயத்தில் அந்த ஆட்டுக்கு வந்து புழு நீக்க ஊசிகள் மருத்துவர் போட வாய்ப்புகள் இருக்குது. வாய் வழியாக புழு நீக்க மருந்துகளை தந்தால் ஆடுகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்படி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் ஆடுகள் முழுமையாக எந்திரிக்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். ஏன்னா ஏற்கனவே ஆடு பலமிழந்து இருக்குது. இதன் காரணமாக மருத்துவர் வந்து புழு நீக்க ஊசிகளும் இரும்புச்சத்து ஊசிகளும் வைட்டமின் ஊசிகளும் ஆடுகளின் நோய்க்கு தகுந்தவாறு போடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆயிரக்கணக்கான புழுக்கள் உள்ளுக்குள்ளே தினமும் 50-லிருந்து 100 மில்லி ரத்தத்தை உறிஞ்சி கொண்டே இருப்பதால் ஆடுகள் இந்த புழு தாக்கத்திலிருந்து 15 நாட்களுக்குள்ளேயே இந்த நிலைமைக்கு வந்துவிடும். அதனால் ஆட்டின் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் வைட்டமின் குறைபாடுகள் ஆடுகளை வெகு விரைவாக அடுத்த நிலைக்கு எடுத்து சென்றுவிடும். இப்போ ஆடு வந்து பார்த்துட்டிங்கன்னா தூக்கி விடுவீங்க, எழுந்திரிச்சு நடந்து போகும். ஆனால் அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஆடு படுத்துகிட்டே இருக்கும். படுத்த நிலையில் நீங்கள் என்ன தீவனம் கொடுத்தீங்கனாலும் சாப்பிடும். நீங்கள் எழுப்பி விட்டீங்கன்னா அதனால் எந்திரிக்க முடியாது. தூக்கி நிறுத்தினீங்கனாலும் ஆடுனால் நிற்க முடியாது. ஆடு வந்து நல்லா நடக்குது, ஆனால் ஒரு சில சமயங்களில் கீழே விழுந்துருது, எழுப்பி விட்டால் நின்றுக்குது. அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்து பாதிக்கு பாதி ஆட்டை வந்து நம்ம நல்லா கவனித்தோம்னா ரெடி பண்ணிடலாம். உடனடியாக மருத்துவரை வைத்து அதற்கான உரிய சிகிச்சைகள் தரும்போது கண்டிப்பாக 50% ரெடியாயிரும். எதனால் இந்த 50% சொல்கிறேன்னா, ஒரு நாள் நீங்கள் இதுக்கு டிலே பண்ணாலும் ஆட்டுக்கு அதனுடைய உயிருக்கு வந்து கண்டிப்பாக ஆபத்தாக அமையலாம். படுத்துகிட்டே தீவனம் சாப்பிட்ருக்கிற ஆடு வந்து 10-லேருந்து 15% தான் நம்ம வந்து அதுக்கு உறுதியளிக்க முடியும். ஒருவேளை ஆடு உயிரோடு இருந்தால் 15 நாட்களுக்கு பிறகு மீண்டும் அதே புழு நீக்க ஊசியை போட வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இரும்பு சத்து டானிக்குகள், வைட்டமின் டானிக்குகள் தொடர்ச்சியாக அந்த ஆட்டுக்கு தரும்போது புழுக்களெல்லாம் நீங்கி அந்த ஆடுகள் 15லேருந்து 20 நாட்களுக்குள்ளேயே இரத்த சிகப்பு அணுக்கள் உற்பத்தியாகி இரத்தத்தின் புரத அளவும் மற்ற சத்துக்களும் இருக்கும்போது ஆடுகள் வந்து நல்லா நடக்க ஆரம்பிச்சுக்கும், நல்லா மேயவும் செய்யும். இனி அடுத்ததாக புழு வந்து முழுமையாக நீங்கிருச்சா, இதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா, திரும்பவும் மருத்துவரை வர வச்சு தான் பார்க்கணுமா, இல்லை நம்ம மருத்துவர்கிட்டயே எடுத்துகிட்டு போய் தான் காமிக்கணுமா, இப்படியெல்லாம் உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். பக்கத்தில் மருத்துவர் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காமிக்கலாம். இல்லை மருத்துவரை கூப்பிட்டு வந்து பார்க்க முடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா கூப்பிட்டு வந்தும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை, ஆனால் வந்து ஆடு நல்லா தான் இருக்குது, நம்மளே அதை வந்து தெரிஞ்சுக்கிறது எப்படி? ஆட்டினுடைய கண்ணின் இமையை கீழ்ப்பகுதியை நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து புழுநீக்கம் ஏற்படும் போது ஒரு வெள்ளை நிறம் அல்லது வாய் எகிரின் உள்புறம் அதுவும் வந்து வெள்ளை நிறத்தில் இருந்துச்சுன்னா திரும்பவும் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். அப்படி இல்லை கொஞ்சம் கலர் திரும்பிடுச்சுன்னா அந்த ஆட்டுக்கு திரும்பவும் 10-20 நாளுக்கு மருத்துவர் கொடுத்த சத்து டானிக்குகளை தொடர வேண்டிய சூழ்நிலை வரும். ஆட்டுக்கு இந்த புழு எப்படி உள்ளுக்குள்ளே வருது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். அதை வந்து படமாக தந்துடுறேன், அதில் இருக்கிறத பார்த்துக்குங்க. உள்ளுக்குள்ளே போய் எந்த இடத்துல தங்குது அப்படிங்கிறதையும் இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்கேன். அசை போடும் விலங்குகளுக்கெல்லாம் 4 வயிறுகள் இருக்கும். அதில் இறுதி வயிற்று பகுதி வந்து ஆபோமாசம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உணவில் உள்ள சத்துக்களை உடைப்பது பெப்சின் போன்ற நொதிகளை சுரந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் சேர்ந்து புரதங்களை உடைக்கிறது. சிறுகுடல் சத்துக்களை உறிஞ்சுவதற்கு தேவையான அமிலங்களும் இந்த பகுதியில் தான் சுரக்குது. ஆடு உண்ணும் உணவின் சத்துக்களை முழுமையாக உடலுக்கு கிடைக்கச் செய்வது 4ஆம் வயிற்று பகுதின்னே சொல்லலாம். இந்த வயிற்று பகுதியில் புழுக்கள் ஆயிரக்கணக்கில் பல்கி பெருகி வயிற்றின் சுவர் பகுதியை மிக குறுகிய காலத்திலேயே சேதப்படுத்தி இரத்த சிகப்பணு குறைபாடு, இரத்த புரத குறைபாடு, குட்டி போட்ட ஆடுகளில் இரத்த கால்சிய குறைபாடு இவைகளெல்லாம் வெகு சீக்கிரமாக ஏற்படுத்தி 10-15 நாட்களுக்குள்ளேயே ஆடுகளை நிலைகுலைய செய்து இரத்த சோகையை ஏற்படுத்தி ஆடுகளின் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு கொண்டு வரும். இப்போது இந்த வீடியோவில் முழுமையாக இந்த புழுக்கள் என்ன மாதிரியெல்லாம் செய்யுது, எங்கே தங்குது, அதை அழிக்கிறது எப்படி, அழித்ததுக்கு பிறகு என்னென்ன ஊட்டச்சத்து மருந்துகள் ஆடுகளுக்கு தரணுங்கிறத வந்து பார்த்துட்டோம். இனி அடுத்ததாக இரத்த சோகைங்கிறது வந்து இந்த புழுவினால் 90% தான் ஏற்படும். மிச்சம் இருக்கிற 10% எதனால் ஏற்படுங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த இரத்த சோகை வந்து வெளிப்புற ஒட்டுண்ணிகளினாலையும் ஏற்படும். உனி, துள்ளுப்பூச்சி போன்றது தான் ஆட்டுகளுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதில் போய் பார்த்துக்குங்க.
அடுத்ததாக வந்து ஆடுகளின் உள் உறுப்புகளில் ஏதாவது காயங்கள் இருந்து அதன் மூலமாக இரத்த கசிவு இருந்தால் ஆடுகளுக்கு இரத்த சோகை ஏற்படலாம். சத்து பற்றாக்குறையினாலும் இரத்த சோகை ஏற்பட வாய்ப்புள்ளது. உடலுக்கு தேவைப்படும் அத்தியாவசிய தாதுக்கள் கிடைக்காமல் போகும்போது சில வகையான சத்துக்களை உடல் எடுத்துக்கொள்ளாது. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, இப்போ நம்ம வந்து இரும்பு சத்துள்ள உணவுகளை வந்து ஆட்டுகளுக்கு தர்றோம். ஆனால் வந்து ஆடோட உடல் வந்து அதை எடுத்துக்காது. இரும்பு சத்து பற்றாக்குறை ஏற்படும் போது இரத்த சோகை கண்டிப்பாக ஏற்படும். அதனால் ஆடுகளுக்கு கண்டிப்பாக தாது உப்பு கட்டி அல்லது தாது உப்புக்களை தண்ணீரில் கலந்து வைக்க வேண்டும். ஒரு சில தொற்று நோய்களாலும் இரத்த சிவப்பு அணுக்கள் வந்து குறை. PPR, FMD, நீலநாக்கு நோய் போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்ட ஆடுகள் இரத்த சிகப்பணுக்கள் குறைபாடு ஏற்பட்டு இரத்த சோகை ஏற்படலாம். அவைகளுக்கு முறையாக புழுநீக்கமும் செய்து சத்து டானிக்குகளும் கொடுக்கும்போது இது போன்ற புழு தாக்கங்களிலிருந்தும் ஆடுகளை காப்பாற்றலாம். மரபணு கோளாறு. குட்டி போட்ட ஆடுகளில் இரத்தத்தில் உள்ள கால்சியம் குறைபாடு ஏற்படும் போது இரத்தத்தில் புரத குறைபாடும் ஏற்படும். அதோடு இரத்த சோகையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதனால் குட்டி போட்ட ஆடுகளுக்கு முறையான புழு நீக்கமும் கால்சியம், வைட்டமின் டானிக்குகள், இரும்புச்சத்து டானிக்குகள் எல்லாம் தரும்போது இந்த நோயிலிருந்து ஆடுகளை காப்பாற்றலாம். உள்ளுறுப்புகளில் கட்டி, மரபணு குறைபாடு மிகவும் அரிதாக தாக்கக்கூடியவை. அவைகளெல்லாம் எல்லா ஆடுகளுக்கும் வராது. எந்த ஒரு மருந்தும் மாத்திரையும் ஊசிகளையும் மருத்துவர் இல்லாமல், மருத்துவ ஆலோசனை இல்லாமல் எதையுமே நீங்கள் தனியாக செஞ்சிட வேண்டாம். இந்த வீடியோ எஜுகேஷனல் பர்பஸுக்காக போடப்பட்டுள்ளது. நீங்களாகவே மருந்துகளை கொடுத்து அதனால் ஏற்படும் பின்விளைவுகளுக்கு இந்த சேனல் ஒருபோதும் பொறுப்பேற்காது. வீடியோவின் நீளத்தை குறைக்க அங்கங்கே எழுத்துக்கள் இருக்கும், அதையும் பொறுமையாக நிறுத்தி பார்த்துங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அதுபோக ஊசியின் அளவுகள், எந்தெந்த மருந்துகள் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்கிறது வந்து வேறொரு மருத்துவருடைய வீடியோ இருக்குது. அது முழுமையாக ஆங்கிலத்தில் இருக்கும். அதனுடைய லிங்கையும் வந்து டெஸ்கிரிப்ஷனில் இணைச்சிட்றேன். தேவைப்படுறவங்க அதையும் போய் பார்த்துக்கலாம். பல அரிய தகவல்களுடன் மீண்டும் பல வீடியோக்கள் வர உள்ளது. நமது Goatfarmers சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.